ஸோ வணக்கம் and welcome to SIVA'S REVIEWS. நான் உங்கள் ராகேஷ் சிவா. வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு அருமையான ஒரு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் வந்திருக்கோம். ஸோ இன்னொரு ஒரு டாபிக்ல வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஸோ டாபிக் உள்ள போயிடலாமா? எஸ், டாபிக் உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே மக்களே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கான டாப்பிக்கை. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு டாபிக் தான், ஓகேங்களா? சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ ஓகேங்களா? எஸ், சின்ன ஒரு டாபிக், ஜஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு டாபிக் தான். ஸோ அதுக்கு முன்னாடி welcome every one. So நம்ம டாபிக் உள்ள ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஓகே எஸ், இன்னைக்கான நம்மளுடைய டாபிக் என்ன அப்படின்னா, சபரி முதல் Save F J and Viyana, Viyana evicted. இதுதான் நம்மளுடைய ஆக்சுவல் டாபிக். ஸோ இதுக்குள்ள நம்ம போயிடலாம்னு நான் நினைக்கிறேன். எஸ், போயிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது சபரியை வந்து முதல் சேவ் பண்றாங்க. ஏன்னா சபரி வந்து அந்த வீட்டுக்குள்ள இப்போ ஓரளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்றாரு, அது மக்களுக்கு பிடிக்குது, மக்கள் ரசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி சபரிய முதல்ல சேவ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ சபரியை முதல்ல சேவ் பண்ண பிறகு சபரி வந்து அந்த வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் பண்றாரு, அதனால சபரியை வந்து முதல் சேவ் பண்றாங்க. ஓகேங்களா? நானும் அதான் எதிர்பார்த்தேன், சபரியை தான் முதல் சேவ் பண்ணுவாங்க. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா சாண்ட்ராவை முதல்ல சேவ் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். Because சாண்ட்ராவோட நேத்து நேத்து சாண்ட்ரா சொன்ன அவ்வளவு விஷயங்களுமே நல்லா இருந்தது, ரசிக்கிற விதமா இருந்தது, மக்களுக்கு பிடிச்சது, மக்கள் ஆர்வத்தோடு ரசிச்சாங்க. ஓகேங்களா? ஏன்னா சாண்ட்ரா வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களுமே வந்து இட்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகேங்களா? பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சாண்ட்ராவை முதல்ல சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Because Sandra வந்து சாண்ட்ரா ஆல்சோ இந்த லீஸ்ட் தான், சாண்ட்ராவும் லீஸ்ட் பிளேஸ் தான் இருந்தாங்க. பட் சாண்ட்ரா விட கம்மியா இருந்தது தான் நம்மளுடைய வியானா. ஏன் வியானா ஓட்டுகள் கம்மியா ஆயிடுச்சு அப்படின்னா, வியானாவுக்கு எஃப்ஜேக்கு தான் ஓட்டுகள் கம்மி. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவை தூக்கிருக்கலாம். பட் வியானாவை தூக்குனதுக்கான காரணம் என்ன ரீசன் அப்படின்னா அதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டாபிக் முடிப்போம். ஸோ சபரி வந்து முதல்ல சேவ் பண்றாங்க. அதுக்கடுத்து நம்ம சாண்ட்ரா அக்கா, ரெண்டாவது நம்மளுடைய சாண்ட்ரா அக்காவை சேவ் பண்றாங்க. சாண்ட்ரா அக்கா வந்து சில விஷயங்கள் அவங்க நல்லாவே பண்றாங்க. ஓகேங்களா? அவங்களெல்லாம் முதல்ல சேவ் பண்ண நினைச்சு, பட் அவங்கள ரெண்டாவது சேவ் பண்ண, பட் நோ ஒப்பீனியன் சார். அவங்க பண்றது ஒரு விஷயங்கள் இல்லை, அவங்க எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணங்கள் இருக்கும், வெளிப்படையான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. So Sandra is இந்த செகண்ட் சேவ். ஓகேங்களா? Then third save வந்து நம்மளுடைய கமருதீன் அவர்கள்.
ஸோ கமருதீனை வந்து எப்படி சொல்லி சேவ் பண்றாங்கன்னா, இந்த விளையாட்டு இந்த வீட்டுக்குள்ள நீங்க நிறைய தவறுகள் பண்றீங்க, அந்த தவறுகள் எல்லாமே வந்து திருத்திக்கோங்க. ஏன்னா விளையாட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்காது, ஓகேங்களா? மக்களுக்கு திடீர்னு மக்கள் உங்களை கைவிட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி சில ஆஹ் வார்த்தைகள் சொல்லி அவரை தேர்ட் சேவ் பண்றாங்க. லாஸ்டா நம்முடைய கானா வினோத்தை சேவ் பண்றாங்க. கானா வினோத்தை சேவ் பண்ணிட்டு கானா வினோத் என்ன சொல்றாங்கன்னா, கானா வினோத் நீங்களுடைய கேம் பிளே நல்லா இருக்குது, பட் நீங்க எல்லாத்துக்கும் பேசுறதுக்கான சான்சஸ் கொடுங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் கொடுங்க, எல்லாரும் ரசிக்கட்டும், ஓகேங்களா? அப்பதான் மக்களுக்கு உங்களை பிடிக்கும், நீங்க மக்களுக்கு பிடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கானா வினோத்துக்கும் சில ஒரு விஷயங்களை சொல்லி ஸோ லாஸ்டா நம்முடைய கானா வினோத்தையும் சேவ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறவு அந்த ஹாட் சீட்ல உட்கார்ந்துருக்கிறது வந்து நம்ம எஃப்ஜே அண்ட் வியானா, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் நினைச்சேன், ஓகேங்களா, ஜெயிலுக்கு ஒண்ணு அனுப்புவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஜெயிலுக்கு மிஸ் மிராக்கலா வினோத்தை அனுப்பிட்டாங்க. ஸோ பட் அது ஒரு விஷயங்கள் இருக்குது. But at the same time வந்து அட் the same time வந்து நம்ம இதுல ஹாட் சீட்ல வந்து ரெண்டு பேரும் உட்கார வச்சிருக்காங்க. நம்மளுடைய நம்மளுடைய எஃப்ஜே அண்ட் வியானா. ஸோ அதில் உட்கார வச்சு எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தர் கொஸ்டின் கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்க பார்வதிலாம் வந்து எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேங்காங்க. பார்வதி ஆஹ் பார்வதி எஃப்ஜேங்காரு, கமருதீன் எஃப்ஜேங்கிறாரு, பிறகு வேற ரெண்டு மூணு பேர் எஃப்ஜே தான் சொல்றாங்க. ரெண்டு நிறைய பேர் எஃப்ஜே தான் சொன்னாங்க. வியானா வந்து அவ்வளவா சொல்லல, வியானா ஒன்று ரெண்டு பேர் தான் வியானான்னு சொன்னாங்க. மற்ற எல்லாருமே எஃப்ஜே எஃப்ஜே. சுபிக்ஷா கூட எஃப்ஜே தான் சொன்னாங்க. ஏன்னா சுபிக்ஷா வியானா போறதுக்கு சுபிக்ஷாவுக்கு பிடிக்காது. ஏன்னா வியானோட வியானோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுபிக்ஷா, சுபிக்ஷாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வியானா. ஸோ அதுல வந்து சுபிக்ஷாவுக்கு அப்புறம் தான் வியானா போவாங்கன்னு நம்ம நினைச்சோம். பட் அதுக்கு முன்னாடியே Viyana evicted. So okay, no issues என்ன அப்படிங்கிறது தெரியல. But Viyana actually evicted. So hot சீட்ல உட்கார்ந்துருக்கிறது எஃப்ஜே அண்ட் வியானா. ஸோ வியானாவை எவிக்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் இது நடந்த ஒரு விஷயம். ஸோ இதை நான் ஒரு டாபிக்கா வந்து பேசணும்னு நினைச்சேன், அதை வந்து பேசிட்டேன் மக்களே. ஸோ இன்னொரு ஒரு அருமையான ஒரு லைவ்ல நான் உங்களை டென் ஓ கிளாக் வந்து மீட் பண்றேன். இந்த வீடியோ நைன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பா நீங்க பாருங்க. ஸோ நிறைய அப்டேட்ஸ் காத்து கொண்டு இருக்குது. நான் வரிசையா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே வரேன். ஸோ நன்றி, வணக்கம். So nine ten thirty sorry ten o'clock லைவ்ல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். ஸோ இப்போ அதுல இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராக்க சிவா. அண்ட் then நன்றி, வணக்கம். இன்னைக்கான டாபிக் நம்ம நல்லபடியா முடிச்சிட்டோம். ஸோ இன்னைக்கான டாபிக் திருப்பி ஒரு வாட்டி ரீகால் பண்ணிடுறேன். அண்ட் சபரி முதல் Save Sandra Kamaruddin Gana Vinoth Next Save hot சீட்ல எஃப்ஜே வியானா வியானா எவிக்டட். ஓகேங்களா மக்களே? ஸோ இன்னொரு ஒரு அருமையான ஒரு டாபிக்ல உங்களை டென் ஓ கிளாக் வந்து மீட் பண்றேன். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராக்கர் சிவா. நன்றி, வணக்கம் அண்ட் thank you. So எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவுகள் கண்டிப்பா எனக்கு தேவைப்படும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பா கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ நன்றி, வணக்கம், வணக்கம்.